Pandian store serial next promo இந்த மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்திவேல் கால் பண்ணி இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த கதிர் வந்து உயிர் மட்டும் தான் இருக்கணும், வேற எதுவுமே அவனுக்கு இருக்கக்கூடாது, அவனை அடிக்கிற அடியில் நான் சொல்றது எல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இது, இப்போ அண்ணனோட பொண்ணு வந்து இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, தங்கச்சியோட பையனும் சொல்றீங்க, ஆனால் ஏன் இப்படி பண்றீங்க? தங்கச்சியோட பையன் இவன் எனக்கு கிடையவே கிடையாது, இவன் அப்படி தயவு செஞ்சு சொல்லாதீங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. அப்பா வந்து அதை முத்துவேல் கேட்டுட்டு சக்திவேலை கண்டபடி திட்டுறாங்க. இங்க பாருடா, அவன் தப்பு பண்ணா போலீஸ்காரங்க அவனுக்கான தண்டனை ஏதோ அதை கொடுக்கட்டும், நீ எதுக்காக அவனை அடிக்க சொல்லி எல்லாம் ஆளை செட் பண்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன உன்னுடைய மருமகனை போலீஸை வச்சு அடிக்க சொல்றேன்னு சொன்னதுமே உனக்கு கோபம் வரதான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருடா, நீ பண்றது ரொம்பவே தப்பு, அவன் யாருக்கு எனக்கு மருமகன் ஆக போறான், என்னதான் இருந்தாலும் பாசம் அடிச்சுக்குது, அதனாலதான் நான் ஒரு தண்டனை கொடுக்க சொன்னா அதை நீங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. உங்க பொண்ணு ஏன் பையன் மேல தண்டனைக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸ் கொடுத்தாலே அதெல்லாம் பெருசா தெரியல, உங்க மருமக மேல நான் கொடுக்கறது மட்டும் தான் உங்களுக்கு பெருசா தெரியுதான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சக்திவேல் முத்துவேல் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.